வணக்கம். இந்த ரீல்ஸு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, என்னென்னமோ ஆப்பெல்லாம் இருக்குது. எல்லா மனிதர்களுடைய முயற்சியும் திரைத்துறைக்குள்ளே போய் ஒரு நடிகனாகவோ டைரக்டராகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு சினிமா துறைக்குள்ளே உள்ளே பூந்து ஏதோ ஒன்று சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அத்தனை மக்களும் செயல்படுறீங்க. ஆனால் ஜாதகத்தில் ஒரு மனுஷனுக்கு அது இருக்கான்னு தெரியணும்ல. நம்ம சினிமா துறைக்குள்ளே போவோமா, முடியுமா முடியாதான்ட்டு. முடியாமல் அப்படி போனாலும் பரவாயில்ல, போவாட்டினாலும் பரவாயில்ல, அது ஒரு ஜாலியாக முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு பிரிவு இருக்குது. அது ஒரு பிரிவு. இல்லை சினிமாக்குள்ளே போய் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. தன்னுடைய முக கவர்ச்சியை, லேடிஸாக இருந்தால் தன்னுடைய முக கவர்ச்சியை வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்தணுங்கிற ஒரு பிரிவு இருக்குது. தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி சினிமாக்குள்ளே நம்ம போயிடலாமா அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. இத்தனை பிரிவுகள் இருந்தாலும் கூட நாம் பிறக்கும்போது உள்ள ஜாதகத்தில் நமக்கு சினிமா யோகம் இருக்கிறதா, சினிமாவில் நடிக்கக்கூடிய கிரகநிலைகள் நமக்கு அமைந்துள்ளதான்னு தெரிஞ்சுக்கணும். அது நான் ஒரு ஜோதிடனாக எனக்கு தெரிந்தவரை சொல்கிறேன். சினிமா சம்பந்தப்பட்ட கோள்கள் மூணு பேர் நவக்கிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. நவக்கிரகங்கள் 9ல் சினிமா சம்பந்தப்பட்ட ஃபுல் பவர் யாருக்குன்னா சுக்கிரன் என்றதுனா சினிமாவே சுக்கிரன் தான். அடுத்த ஆள் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு. கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய பாம்பு ராகு பகவான். அடுத்த கட்டமாக மிக மிக முக்கியமானவர் இவர். மூன்றாவது இடத்தில் வந்தால் கூட மிக மிக முக்கியமானவர் புதன். இவர்தான் சினிமாவை இயக்குபவர், இயக்குனர்.
ஒரு பெரிய இயக்குனர் அப்படின்னா அது புதன் தான். புதன் இல்லாமல் சினிமாவே கிடையாது. இயக்குனர் ஒரு படத்தை திரைப்படத்தை வச்சு இயக்கக்கூடியவர் புதன். இயக்குனர்னால புதன் தான். பெரிய பெரிய இயக்குனருக்கெல்லாம் புதன் நல்ல இடத்துல இருக்கும். சங்கர் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல இடத்தில் அந்த புதன் இருக்கும். இது எதற்காக இந்த பதிவு என்றால், இது ஒரு ரீல்ஸ் பண்ணுறோம், அது பல பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் அது அவங்களுடைய வேலை. 2000 ரூபா செல்லை வாங்கி வச்சுக்கிட்டு அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை பல பேருக்கு கமெண்ட் பண்ணுறான். அதெல்லாம் இப்போ டிக்டாக்கில் இருந்தப்போ அதெல்லாம் ஒரு பெருசாக எடுக்கிறது. இப்போ அதுக்கான நேரமும் இல்லை, வயிற்று பொழப்புக்கே பொழைக்கவே நேரம் சரியாக இருக்குது. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படுறதில்ல. அதனால் அது அது பட்டு அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. 1000 ரூபா 1500 ரூபா செல்லை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு உட்காந்து. ஆனால் உண்மையாக சினிமாவில் சேர வேண்டும், நடிக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு வெறித்தனமாக செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு சிறிய ஜாதகம் இது. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துங்க, கையில் எடுத்துட்டு லக்னம்னு போட்டிருக்கோம், லான்னு போட்டிருக்கோம், லக்கா இல்லைன்னா லக்னம்னு போட்டிருக்கோம். எந்த லக்னமாக வேண்டாம்னாலும் இப்போ பிறந்திருக்கலாம். மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், விருட்சக லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம். இந்த 12 லக்னங்களில் நீங்கள் எதுவாக வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் இந்த கோள்கள் ராகு, சுக்கிரன், புதன் 3 பேரும் உங்களுக்கு தொழில் சம்பந்தமான இடத்தில் 10ஆம் இடத்தில் ஒன்று அமர்ந்திருக்க வேண்டும். ஒன்று 10ல் சுக்கிரன் இருக்கணும், இல்லை ஒன்று 10ல் ராகு இருக்கணும், இல்லை 10ல் புதனாவது இருக்கணும். அதுவும் இல்லையா சந்திரனும் மிக மிக முக்கியமான காரணம். சந்திரனும் மனோக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிக முக்கியமான காரணம். அவர் வந்து 10ல் இருக்கலாம். 10ல் இருந்தாலும் திரைப்படத்துறையில் உதவி இயக்குநராக, கதையாசிரியராக, கதையை மாற்றி அமைப்பவராக ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்படும். ஆனாலும் நடன இயக்குனருக்கு வந்து நடனம் ஒரு டான்ஸ் ஆடுறாருன்னா அவருக்கு ராகு தான். ராகு நல்லா இருந்தால் தான் டான்ஸு.
அதுபோல் புதன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஜாதகத்தில் இயக்குனர், பெரிய இயக்குனர். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் உடல் பளபளப்பு, உடல் மினுமினுப்பு. அது பெண்ணுக்கு அவசியம். அது உடல் மினுமினுப்பாக இருக்கணும், சிகப்பாக இருக்கணும், பார்க்க அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் வேணும். ஆணுக்கு வேணும், பெண்ணுக்கு வேணும். அது ஆணுக்கு கூட 50% தேவை, பெண்ணுக்கு முழுசாக தேவை அது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலேயோ இந்த மூன்று கோள்கள் சுக்கிரன் ராகு புதன், சுக்கிரன் ராகு புதன் லக்னம் அல்லது ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை செயல் ஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் இருந்தாலும் சரி, மெயினாக 10ஆம் இடத்தோடு இருக்கணும். இல்லைன்னா 10ஆம் அதிபதியோட தொடர்புலையாவது இருக்கணும். சுக்கிரன் ராகு ரெண்டு பேரும் தொடர்பில் இருக்கணும். இது நிறைய விளக்கங்கள் இருக்குது, இருந்தாலும் நான் கொஞ்சம் சுருக்கிறேன், அதை சுருக்கி தான் சொல்கிறேன். இப்போது சும்மா யதார்த்தமான வீடியோ, இந்த வீடியோ ரீச் ஆகுதா போட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு. ரீச் ஆனிச்சுன்னா ரீச் ஆனிச்சுன்னா தொடர்ந்து செய்வோம் அதை. ஒன்றும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருக்கா பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில். 10ஆம் இடத்துல தொடர்பு இருந்தாருன்னா சுக்கிரன் நீங்கள் ஒரு நடிகர். 10ல் ராகு இருக்காரா, நீங்கள் ஒரு ஏமாற்று பேர் வழி, நீங்கள் ஒரு நடிகர். ரெண்டையுமே எடுத்துக்கணும். 10ல் ராகா இருந்தால் நீங்கள் ஒரு ஏமாற்று பேர் வழி, அதே ஒரு நடிகர். புதன் லக்னத்தோட தொடர்பு கொள்கிறாரா, அப்போ நீங்கள் ஒரு கதாசிரியர், நடிகர். நடிகருக்கு எல்லா நடிகரையும் தூக்கி சாப்பிட்ற நடிகர் தான் புதன். சுக்கிரன் ராகு சந்திரன் இவரெல்லாம் தூக்கி சாப்பிட்ற நடிகர்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். புதன் நல்லா இருந்தால் தான் நடிப்பு திறமை வரும் ஒரு மனுஷனுக்கு. இது ஒரு சிறிய பதிவு தான், அடுத்தடுத்த பதிவுகள் வரும். உங்கள் ஜாதகத்தில் இது போன்ற அமைப்புகள் இருந்தால் திரைப்படங்களில் முயற்சி செய்யலாம். அதாவது 1ஆம் இடத்துல சுக்கிரன் தொடர்பு கொண்டால் ஓகே, 10ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு தொடர்பு கொண்டாலும் ஓகே. செயல் ஸ்தானம்ங்கிற 3ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் தொடர்பு கொண்டாலும் ஓகே. இல்லை 10ஆம் அதிபதியை புதன் பார்த்தாலும் ஓகே. இன்னும் பல விதிகள் இருக்குது. ஆனால் முக்கியமான விதி 10ஆம் இடத்தில் ராகுவோ சுக்கிரனோ இருந்தால் நீங்கள் கன்ஃபார்மாக நடிகர், அதில் எந்த மாற்றமே கிடையாது. நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம் உறவுகளே.